அரசு வந்து அரசு விழாவாக வந்து என்னைக்கு அதை எடுத்தாங்களோ அது கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாக வந்து அருமையாக வந்து அப்பாவுக்கு வந்து மரியாதை பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் இந்த வருஷமும் வந்து அப்படி ஒரு மரியாதை பண்ணதில் அண்ணன் சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக ஐயாவின் ரசிகர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ரெண்டு வருஷத்தில் வந்து நூறாவது ஆண்டு வர இருக்கு. இருந்தாலும் இந்த தருணத்தில் கரூரில் பல பேரை வந்து இழந்த குடும்பங்கள் வாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எங்கள் சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்து, இன்னும் ஹாஸ்பிட்டலில் பல பேர் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்களும் கூடிய சீக்கிரம் குணமடைஞ்சு வீட்டுக்கு போகணுன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.